மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது உத்தியோகபூர்வமற்ற ஜனாதிபதி போல இருந்த, பிரதமராக இருந்தபோது உத்தியோகபூர்வமற்ற பிரதமர் போல இருந்த, எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது உத்தியோகபூர்வமற்ற எதிர்கட்சி தலைவர் போல இருந்த, மொத்தத்தில் மஹிந்த ராஜபக்சவினுடைய நிழல் போல இருந்த அவருடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் இரண்டாம் திகதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இராணுவத்தின் தொண்டர் படையணியில் சேர்ந்து ஒரு சாதாரண லான்ஸ் கோப்ரலாய் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தவர் தான் நெவில் வன்னியாராச்சி. தொண்ணூறுகளினுடைய தொடக்கத்தில் லெப்டினன்ட் கர்னல் தர நிலையில் இருந்த கோட்டாபய ராஜபக்சவினுடைய வாகன சாரதியாய் நெவில் வன்னியாராச்சி இருந்த போதுதான் கோட்டாபய ராஜபக்ச அனைத்தையும் போட்டுவிட்டு அமெரிக்காவுக்கு குடியேறச் சென்றார். அப்படி போகும்போது தன்னுடைய சகோதரர் மஹிந்த ராஜபக்சவிடம் இவரை விட விசுவாசமான ஒருவர் நமக்கு கிடைக்க மாட்டார் என்று நற்சான்றிதழ் அளித்துவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. அவர்தான் நெவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச கடற்றொழில் அமைச்சராக இருந்தபோது நெவில் வன்னியாராச்சி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். இதுதான் நெவில் வன்னியாராச்சியினுடைய துவக்கம். நெவிலின் கிடு கிடு வளர்ச்சி ஆரம்பமானது இப்படித்தான். அலாவுதீனின் அற்புத விளக்கு கிடைத்தது போல நெவிலுக்கு இது அமைந்தது. எந்தவித கல்வி தகமையும் இல்லை என்று சொல்லப்படும் நெவில் இராணுவத்தின் படிநிலைகளில் மிக சாதாரணமாய் தாவி ஏறியதுதான் இங்கே ஆச்சரியக்குறி. லெப்டினன்ட், கேப்டன், மேஜர் என்று அவருடைய முன்னேற்றம் கடந்த வருடம் ஓய்வு பெறும் போது லெப்டினன்ட் கர்னல் தரத்தில் இருந்தது. ராஜபக்சேக்கள் தொடர்ச்சியாக ஆண்டிருந்தால் கர்னல், பிரிகேடியர் என்று அதிரடி காட்டி ஜெனரல் ஆகியிருப்பார் நெவில். ஃபீல்ட் மார்ஷல் ஆகியிருந்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நெவில் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் இருபத்தெட்டு மில்லியன் பெறுமதியான சொத்து சேர்த்திருப்பதாக சொல்லுகிறது லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களம். இருபத்தெட்டு மில்லியன் என்பது இரண்டு கோடியே எண்பது லட்சம். இது நீங்களாக மதிப்பிட்ட தொகையா? அப்படி இல்லை என்றால் நெவில் வன்னியாராச்சி சொன்ன கணக்கா என்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு அதிகாரிகளிடம் வினவிய போது அதுக்கு அவர்கள், இவர் தந்த குறைபாடான தகவல்களை வைத்துக் கொண்டுதான் நாம் இத்தனை தூரம் வந்திருக்கிறோம், இவர் எமக்கு ஒத்துழைப்பு தருவதே இல்லை என்றார்கள். நெவிலின் சொத்து மதிப்பை சொல்லுகிறேன், கேட்டுவிட்டு நீங்கள் முடிவெடுங்கள். இருபத்தெட்டு மில்லியனுக்காக நெவிலை சிறைப்படுத்துவது உண்மையில் அவருக்கு செய்யக்கூடிய அவமரியாதை என்பதை உணர்வீர்கள். ஹம்பாந்தோட்ட மாவட்டத்தில் வலஸ்முல்ல நகரில் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டு வரும் எரிபொருள் நிலையம், பல்லேக்கலையில் இருக்கக்கூடிய நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு, மகரகமையில் இருக்கும் நூற்று இருபத்தைந்து லட்சம் பெறுமதியான வீடு, தெமட்டகுடையில் இருக்கும் பதினாறு லட்சத்து ஐம்பதாயிரம் பெறுமதியான வீடு, இது குறித்து பிறகு சொல்கிறேன். திசமகாராமையில் நாற்பத்தி நான்கு பர்ச்சஸில் ஒரு ஹோட்டல், மாதிவெல பிரதேசத்தில் நான்கு கோடி பெறுமதியான நிலம், பெலியாத்த மற்றும் வீரகெட்டியவில் குத்தகைக்கு விடப்பட்டிருக்கும் கடை தொகுதிகள், முப்பத்தி இரண்டு வங்கி கணக்குகள், நாற்பத்தி ஏழு நிறுவனங்களில் நிதி முதலீடுகள், மூன்று எரிபொருள் நிலையங்கள், பன்னிரண்டு பஸ்கள் மற்றும் டிப்பர் வண்டிகள். எப்படி இருக்கிறது கதை? தெவட்டகுடையில் பதினாறு லட்சத்துக்கு எந்த காலத்தில் வீடு இருந்தது என்றுதான் தெரியவில்லை. எது எப்படியோ இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெறுமதிகள் எல்லாமே நெருடலாய்தான் இருக்கின்றன. இதெல்லாம் இன்றைய சந்தை பெறுமதியா அல்லது ஒன்றுக்கொன்று முரணான கலவையா என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை ஒரு அரச ஊழியராக தம் சொத்து விவரங்களை நெவில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வழங்கி இருக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினான்கில் தான் அவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முதல் முறைப்பாடு பதிவாகி இருக்கிறது. நீதிமன்றம் நெவிலின் சரியான துல்லியமான சொத்து விவரங்களை அடுத்த வழக்கு திகதியில் சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டிருக்கிறது. மேஜர் லெப்டினன்ட் கர்னல் தரத்தில் இருக்கும் ராணுவ அதிகாரியால் இப்படி எழுபத்தேழு தலைமுறைக்கு உழைக்க முடியுமா என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. எந்த விதமான பலமான பொருளாதார பின்னணியும் இல்லாத ஒருவரால் அரச உத்தியோகத்தை தவிர வேறு எந்த தொழிலோ வர்த்தகமோ செய்யாத ஒருவரால் இப்படி எல்லாம் முடியுமா என்றுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களம் அரச ஊழியர்களினுடைய சொத்து விவரங்களை கண்டிப்பாய் கோருவதன் நன்மை இப்போது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். கௌரவமான சம்பளம் பெறும் அதிகாரம் மிகு எத்தனையோ நிறைவேற்று தரத்தில் உள்ள அரச அதிகாரிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். வேறு வருமானம் எதுவுமின்றி மாத சம்பளத்தில் மட்டும் வாழும் இத்தகைய அரச அதிகாரிகள் வீட்டு கடன் வாங்கி வீடு கட்டி முடிப்பதும் லீசிங் போட்டு வாகனம் வாங்குவதும் எத்தனை சிரமமானது என்று நமக்கு தெரியும். இப்படி நெவில் வன்னியாராச்சி அளவுக்கு வளர இலங்கையில் விற்கும் அதிர்ஷ்ட லாப சீட்டுகளில் எல்லா இலக்கங்களும் பொருந்தி முதல் பரிசு கிடைத்தாலும் முடியாது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சொன்ன விடயங்களை பார்க்கும்போது இத்தனை நாட்களாய் இலங்கையின் நீதி கட்டமைப்பை பற்றி துளியும் அலட்டிக் கொள்ளாமல் நெவில் உதாசீனம் செய்திருக்கிறார் என்றே முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. சட்டம் என்பது மீறுவதற்கு மட்டுமே என்றவாறு வாழ்ந்திருக்கிறார் அவர். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் திகதி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கிடைத்த எழுத்து மூலமான முறைப்பாட்டின்படி இந்த விசாரணைகள் ஆரம்பமானதாகவும், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த விசாரணைகளை முன்னெடுத்து செல்ல தேவையான சொத்து விவரங்களை கோரிய போதும் அது நெவிலிடமிருந்து கிடைக்கவில்லை என்றும் தெரிய வருகிறது. கவனித்தீர்களா? முறைப்பாட்டுக்கு விசாரணை ஆரம்பமாக இரண்டு வருடமும் ஐந்து மாதங்களும் எடுத்திருக்கின்றன. மேலும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் கடந்த ஏழு ஆண்டுகளாக நெவில் விசாரணைகளுக்கு அவசியமான தகவல்களை வழங்கவோ விசாரணைகளுக்கு சமூகம் அளிக்கவோ இல்லை என்கிறது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு.
இது எப்படியோ இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் சம்பூர்ணமற்ற சொத்து விவரங்களை நெவில் வழங்கியதாகவும் இதன் அடிப்படையில் பார்க்கும் போதுதான் வருமானத்தை மீறி இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் சொத்து சேர்த்திருப்பதாகவும் தொலைபேசி அழைப்புகள் எதற்கும் முறையாய் பதில் அளிப்பதில்லை என்றும் கூறுகிறது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு. மேலும் நெவில் ஒருமுறை அபூர்வமாக ஐம்பத்தி இரண்டு செகண்ட்கள் தொலைபேசியில் பேசியதாகவும் தனக்கு நேரமில்லை, இப்போது வர முடியாது என்று சொன்னதாகவும் சொல்கிறது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு. நெவிலை பிணையில் விடுதலை செய்தால் சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் செய்வார் என்றும் அவருடைய வர்த்தகங்களில் சம்பந்தப்பட்ட நண்பர்கள், உறவினர்கள் என்று பரந்த கூட்டணி ஒன்றை விசாரணை செய்ய இருப்பதாகவும், ஆகவே எந்த காரணம் கொண்டும் நெவிலுக்கு பிணை வழங்க கூடாது என்றும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கேட்டுக்கொண்டதற்கேற்ப நெவில் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இதில் உள்ள நகைச்சுவை என்னவென்றால், கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு காலமாய் நெவிலுக்கு எதிராக விசாரணை நடந்திருக்கிறது. அவர் பதினோரு ஆண்டுகளாய் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார். இந்த சிறப்பு பாக்கியங்கள் நம்மை போன்ற சாமானியர்களுக்கு எந்த ஜென்மத்திலும் கிடைக்காது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நெவிலுக்கு எதிராக முறைப்பாடு பதிவான போது மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி கோஷ்டி ஆட்சிக்கு வந்தது. நல்லாட்சி என்ற சொல்லை இந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் செய்த நபர்கள் இந்த உலகத்தில் இவர்களை தவிர யாருமே இருக்க முடியாது. ஆனால் அப்போதும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எல்லாம் இருந்தது. ஆளுமை மிகு தில்ருக்சி டயஸ் அப்போது அதனுடைய தலைவராக இருந்தார். ஆனால் தில்ருக்ஷி கோட்டாபயவை விசாரணைக்கு அழைத்த போது ஜனாதிபதி சிறிசேன பத்திரகாளி போல விஸ்வரூபம் எடுத்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவை விளாசி தள்ளினார். தில்ருக்ஷி டயஸ் ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்துவிட்டு வீடு சென்றார். பிரதமர் ரணில் தன்னுடைய பங்குக்கு அவரது திருவிளையாடல்களை நடத்தினார். மத்திய வங்கி பிணைமுறி விவகாரத்தில் அர்ஜுன் அலோசியஸ் தரப்பு ஐக்கிய தேசிய கட்சியின் சுஜீவ சேனசிங்கவின் வங்கி கணக்குக்கு மில்லியன் கணக்கான ரூபாய்களை வைப்பிலிட்டதை சிஐடி பணிப்பாளர் ஷானி அபேசேகர கண்டுபிடிக்க போக ஷானியை போலீஸ் மா அதிபர் பூஜித்த ஜெயசுந்தரவுடன் சந்தித்த ரணில் கழுதை என்று தூற்றி இருந்தார். இது பற்றி ஷானி பேசும் வீடியோ யூடியூபில் இருக்கிறது. இப்படித்தான் அன்று நல்லாட்சியின் கோலம் இருந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ஆள வந்தார். அவரது ஆரம்ப கால டிரைவர் நெவிலுக்கு இதைவிட பாதுகாப்பான சொர்க்கம் எங்கே கிடைக்கும்? கோட்டாபய ஓடி போன பின்னர் ரணில் வந்தார். அவர் தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முயன்றாரே ஒழிய இந்த விவகாரங்களை எல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை.
இப்போதுதான் தராதரம் பாராது சட்டம் எல்லோருக்கும் சமமாய் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நெவிலால் வழக்கமான அம்புலி மாமா, பாலமித்ரா கதைகளை சொல்லி இம்முறை தப்ப முடியவில்லை. கிட்டத்தட்ட மஹிந்த ராஜபக்சவினுடைய கைதை ஒத்த ஒரு விவகாரம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் முப்பது வருடங்கள் மஹிந்தவுடன் இருந்திருக்கிறார் நெவில். சுருக்கமாக சொன்னால், நாயகன் படத்தில் இளமை காலத்தில் கேங்ஸ்டர் தொழிலை ஆரம்பித்து முதுமையடைந்த நிலையில் சட்டத்துக்கு சலனம் அடையும் நண்பர்களான கமல்ஹாசன், ஜனகராஜை போன்றது இவர்களுடைய நட்பு. நெவில் வன்னியாராச்சி இல்லாமல் மஹிந்த ராஜபக்ச இல்லை, மஹிந்த ராஜபக்ச இல்லாமல் நெவில் இல்லை. ஆனால் நெவிலின் புகைப்படமோ வீடியோவோ எதுவும் ஊடகங்களில் பெரிதாய் வெளிவரவே இல்லை. கேபினட் அமைச்சர்களை விடவும் பலமான ஒரு நபராய்த்தான் அவர் இருந்தார் என்கின்றன ஊடக செய்திகள். நெவில் வன்னியாராச்சிக்கு மட்டும் இவ்வளவு சொத்துக்கள் இருந்தால் அந்த கால அமைச்சர்களுக்கு எத்தனை இருக்கும், ஜனாதிபதிகளுக்கு என்ன என்னவெல்லாம் இருக்கும், எந்த பினாமி பெயரில் எழுதப்பட்டிருக்கும் என்று சமூக ஊடகங்களில் வாத விவாதங்கள் எல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. எளிமையின் சிகரமாய் நடமாடும் காந்தியாய் அருமையான வேடம் பூட்டவாறு வீட்டில் இருந்து கொண்டு வாழை இலை சுற்றிய சோற்றை சாப்பிட்டு அட்லஸ் பேனையால் கையொப்பமிட்ட மைத்ரிபால சிறிசேன ஒரு கட்டத்தில் எப்படியாகி போனார் என்று உங்களுக்கு தெரியும். ஈஸ்டர் தாக்குதலை தடுக்க எந்தவித கரிசனையும் காட்டவில்லை என்று அவருக்கு உச்ச நீதிமன்றம் பத்து கோடி ரூபாய் அபராதம் விதித்த போது அவர் புறக்கோட்டை அரச மரத்தடியில் பிச்சை எடுத்து தான் இதை செலுத்த வேண்டி வரும் என்றார். ஆனால் திடீரென்று பிச்சை கோல வேடத்தை கலைத்துக் கொண்டு எழுந்த அவர் பத்து கோடியை செலுத்தி முடித்தார். நெவில் என்ன செய்ய போகிறார்? அவருக்கு இந்த சொத்துக்கள் எப்படி வந்தன என்பதற்கு என்ன காரணம் சொல்ல போகிறார் என்று எதிர்பார்ப்பு இப்போது எகிரி போய் இருக்கிறது. அவர் அன்பளிப்பு தந்தார், இவர் பரிசு தந்தார் என்று நெவில் சொல்லி இருந்தாலும் அதையும் அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு திருப்தி அடையும் விதமாய் சொல்லியிருக்கவில்லை. வருமானத்துக்கு மேல் சொத்து சேர்த்த விவகாரத்தை தவிர மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்த அத்தனை அட்டூழியங்கள் தொடர்பாக நெவில் வாய் திறந்தால் அரசியல் அரங்கில் பெரும் பிரளயம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதை விசாரிக்க வேண்டியது குற்ற புலனாய்வு திணைக்களமை ஒழிய லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அல்ல. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு கான்ஸ்டபிளாய் இணைந்து கொண்ட சம்பத் மனம்பேரி ஐம்பதாயிரம் கிலோ ஐஸ் போதைப் பொருள் ரசாயன மாதிரிகளை வீட்டில் புதைக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். போதைப் பொருள் மாஃபியாக்கள், பாதாள உலக கும்பல்களுடன் அவர் கொண்டிருந்த தொடர்புகள் பற்றி விசாரிக்கப்பட்டு வருகின்றன. அருண விதான கமகே எனப்படும் கஜ்ஜாவை கொலை செய்ய இந்தோனேஷியாவில் கைதான பெக்கோ சமனுக்கு ஆயுதம் கொடுத்ததையும் ஒப்புக்கொண்டிருக்கிறார் சம்பத் மனம்பேரி. பாருங்கள், சம்பத் மனம்பேரி, நெவில் போன்றோரினுடைய நிலைமையை. அவர்களுடைய ஆரம்பம் மிக சாதாரணமாய்தான் இருந்திருக்கிறது. ஆனால் எஜமான் காலடி மண் பட்டதும் அவர்களது வாழ்வு பொலிவு பெற்றிருக்கிறது. இருந்த இடத்தில் இருந்து எங்கோ சென்று விட்டார்கள். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இன்று உயர் துடிப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
கை வைக்கவே முடியாத நபர்கள் மேல் கை வைக்கப்பட்டிருக்கிறது. பாதாள அரசின் அடிப்படை தளம் தகர்க்கப்பட்டிருக்கிறது. இனி அரசுக்கு யூ டேர்னோ ரிவர்ஸோ கிடையாது. சவால்களை எல்லாம் முறியடித்துக் கொண்டு முன்னேறி செல்வதை தவிர வேறு மார்க்கம் இல்லை.